எந்த ஒரு செயலிலும் வேகமாகவும் துடிப்பாகவும் இயங்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு ரொம்ப அற்புதமான ஒரு ஆண்டு. வாழ்க்கையில் சகல வகையான சம்பத்துகளும் உங்களுக்கு அமைய இருக்கக்கூடிய ஆண்டு. தொழில் மேன்மை, தொழில் வளர்ச்சி இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த திருமணம் இந்த ஆண்டு நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. கொஞ்சம் கூடுதலான முயற்சி எடுத்து வாருங்கள், கட்டாயம் நடக்கும். தந்தை தாய் உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் கணவன் மனைவி உறவுலையும் ரொம்ப ரொம்ப அற்புதமான உறவு இருக்கும். குழந்தைகளால் ஆதாயம், குழந்தைகளால் மேன்மை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வந்து கல்யாணமாகி ரொம்ப நாளாச்சு, எங்களுக்கு இன்னும் புத்திர பாக்கியமே தடைப்பட்டு கொண்டே இருக்கிறதுங்கிறதெல்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். புத்திர பாக்கியம் உற்பத்தி ஆகும். ரொம்ப சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. ஒரு சில தடைகள் இந்த ஜாதகருக்கு ஏற்படுகிறது என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறைக்கு பார்த்து கொள்ளுங்கள். அதில் ஏதேனும் கொஞ்சம் முன்ன பின்ன தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களை வச்சு கொஞ்சம் காலம் கடந்து நடக்கும், அல்லது கொஞ்சம் ஏர்லியராக நடக்கிறதுக்கு அமைப்பு உண்டு. கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துங்க. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாக அமையும். இந்த மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் தாயார் வழிபாடு செய்து வாருங்கள். பெருமாள் கோயிலில் தாயார் வழிபாடு செய்து வாருங்க. எல்லா வகையான பலன்களும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் சிவன் வழிபாடு பிரதானமாக மேற்கொண்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை அனைத்தும் மேன்மை பெறும். வாழ்க்கையில் எதெல்லாம் தடையாக இருக்கிறது, எதெல்லாம் நமக்கு வந்து தள்ளிக்கொண்டே போகிறதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கும். அதோடு சேர்ந்து தான தர்மங்கள், அன்னதானங்கள் எங்கேயும் நடந்துச்சுன்னா அது உங்களுக்கு ஏதாவது தான தர்மங்கள் தொடர்ந்து செய்வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்கின்ற அளவுக்கு இந்த ஆண்டு வளர்ச்சியை கொடுக்கும்.